அனைவருக்கும் வணக்கம். என்னோட கவிதை தலைப்பு என்னன்னா விக்ரமாதித்யன் கவிதைகள். முதல்ல நம்ம ஒரு கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்டோன்னா அது நல்லா இருந்துச்சுன்னா, மாப்பிள்ள பிரியாணி எப்படி தரமாக இருந்துச்சு, நொறுக்கி விட்டாங்க, அந்த பிரியாணி நீ போய் சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அதே மாதிரி நான் விக்ரமாதித்யன் கவிதைகளில் வாசித்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகள் பற்றி தான் நான் பேச போகிறேன். அதில் மொதல் கவிதை வந்து நகரம். அவர் என்ன சொல்றாருன்னா, விரும்புவது நதிக்கரை நாகரீகம், விதிக்கப்பட்டது நெரிசல் மிக்க நகரம். இதில் என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாருமே இயற்கையோடு சேர்ந்து ஒரு மலை அடிவாரத்திலேயோ இல்லை வந்து ஒரு நம்ம வீட்டை சுற்றி செடிகள் மரங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு இயற்கையோடு வாழணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை நெரிசல் மிக்க சாலைகள்லையும் அடுக்குமாடி குடியிருப்புகள்லையும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. இவர் பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி. கிராமத்தில் வந்து இவர் வந்து கிராமத்தை இவர் எழுத்துக்களில் வந்து கிராமம் சார்ந்தா எழுதியிருப்பார். அதில் திருநெல்வேலியில் வாழ்ந்த வளர்ந்தவர் Chennai யில் போய் வாழும்போது அங்கே இருக்க வாழ்க்கை முறையை பற்றி தான் அந்த கவிதை எழுதியிருக்காரு. அடுத்த கவிதை கதை சொல்லி. யாரோ யாருக்கோ சொன்ன கதை. ஒரு கதை யார் யாருக்கு சொல்கிறான்னு யாருக்குமே தெரியாது, ஆனால் கதை சொல்லிட்டே இருக்காங்க. எல்லா கதைகளுமே இப்படித்தான். யாரோ காலமாகி விடலாம், யாருக்கோ பிறந்து வரலாம், கதை நிரந்தரமானது. இதில் என்ன சொல்றாருன்னா, ஒரு கதை ஒரு கதை வந்து சொல்றவன் செத்து போயிடுவான், நாளைக்கு இன்னொருத்த பிறந்து வந்து இன்னொரு கதை சொல்லுவான். அப்போ கதைன்றது எப்பவுமே நிரந்தரமா இருக்கும், மனிதன் உயிர் இருக்கும் வரை கதை எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் அப்படின்றத ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம கவிதை எழுதுறோம்ல, இப்போ எல்லாருமே வந்து கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டோம். கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டாலும் நம்ம கவிதை எழுதுறவங்களோட நிலைமையும் பொருளாதார நிலையும் எப்படி இருக்குன்னு ஒரு கவிதையில சொல்றாரு. அதோட தலைப்பு வந்து கவிதையை. கவிதையை கொண்டாடுகின்றனர், கவிதையை கொண்டாடுகின்றனர், கவிஞனை திண்டாட விடுகின்றனர், தமிழே தகுமா இது அப்படின்றாரு. என்னன்னா, கவிதை எழுதின கவிதை யார் எழுதுனானே தெரியாம நம்ம எல்லாருமே தரமா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா கவிதை எழுதின கவிஞனை பத்தி நம்ம என்னைக்குமே யோசிச்சு பார்க்க மாட்டேன்றோம் அப்படின்னு நம்மகிட்ட கேள்வி கேட்கல, தமிழ்கிட்டே கேள்வி கேட்கிறாரு, இது நியாயமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் கவிதை எழுத வர்றது, இன்னைக்கு நம்ம நாலு பாட்டை கேட்டுட்டு தரமா இருக்கு, இந்த மாதிரி நம்ம பாட்டை பார்த்துட்டு கவிதை எழுதுவோம் அப்படின்னு நம்ம எல்லாருமே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லயே திரைப்பட பாடல்களை பார்த்து அதோட பாதிப்புனால தான் நான் வந்து கவிதை எழுத வந்தேன் அப்படின்னு அப்போவே சொன்னவர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரங்கள்ல அடுக்கடுக்கான விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. இவர் வந்து பல தொழில் செஞ்சிருக்காரு. பல தொழில் செஞ்சு கடைசியில புத்தக அரங்குகள்லாம் எங்கேயுமே புத்தக திருவிழா எங்கே போட்டாலும் இவர் ஒரு அரங்கில் போய் உட்காந்துக்குருவாப்புல. உட்காந்துட்டு வர்ற எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாரு. இந்த மாதிரி ரொம்ப இயல்பானவர். அவர் தோற்றம் எப்படி இயல்பா இருக்குமோ அதே மாதிரி அவரோட கவிதைகளும் ரொம்ப இயல்பா இருக்கும், யதார்த்தமா இருக்கும், எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சும்மா நம்ம மண்டையை போட்டு குழப்பிக்காம ஈஸியா பார்த்தோன்னே இதைத்தான்பா சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். இவர் கவிதை தொகுப்புல ஆகாசம் நீல நிறம்ன்ற கவிதை தொகுப்பு அப்ப இருந்த எல்லாருமே படிச்சு கொண்டாடின ஒரு கவிதையா இருக்கு. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.